பலத்த மழையால சேதமடைந்த நெல்களை பார்வையிடுவதற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்திருக்கிறார். அந்த தருணத்துல பல்வேறு காணொளிகள் வெளிவந்திருக்கிறது. அவர் வந்து அந்த நெல்லை கையில எடுத்தது, பார்த்தது, போனது, வந்தது, மக்களை சந்திச்சதுன்னு சொல்லிட்டு. இதுல சில ஊடகங்கள், திமுகவை சார்ந்திருக்கக்கூடிய, திமுகவை ஆதரிக்கக்கூடிய ஊடகங்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த படுதா போட்டிருப்பாங்க. அந்த படுதாவுக்கு இந்தாண்ட தான் செருப்பு காலை போட்டுட்டு ஒரு பிடி மட்டும் அந்த நெல்லை அள்ளி பார்ப்பாரு. ஆனா அதுக்கப்புறம் உள்ள இருக்கக்கூடிய நெல்லெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றத பாக்குறதுக்காக செருப்பை கைட்டி போட்டுட்டு தான் அந்த நெல்மணிகளை போயிட்டு அந்த பதர்ல இருந்து, நெல்லுல இருந்து, ஈரமானல இருந்து பார்த்துட்டு திருப்பி வந்து அதுக்கப்புறம் தன்னுடைய காலெல்லாம் கழுவிட்டு செல்ல செருப்பை போடுவார். இந்த ஊடகங்கள் எவ்வளவு கேவலமானதுன்றதை நாம் இந்த விடயத்தின் வாயிலாவே தெரிஞ்சுக்கலாம். செருப்பை போட்டுட்டு அவர் போயிட்டாரு, இதுதான் விவசாயிகளுக்கு மரியாதையா, இதுதான் சாப்பிடுற சாப்பாடுக்கு மரியாதையான்னு சொல்லிட்டு ஒரு தலைவரை எந்த அளவிற்கு இருட்டடிப்பு செய்ய முடியுமோ, ஒரு சாராருக்கு ஒரு சாராருக்கு கூஜா தூக்க வேண்டும் என்பதற்காக மற்றொரு சாராரை இப்படிதான் இழிவுபடுத்துகிறார்கள் என்பதற்கான சாட்சி தான் இந்த காணொலி. என்னைக்கும் விவசாயத்தை மதிக்கிறவர் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். நாம் ஒரு மாற்று இயக்கத்துல பயணிக்கிறோம். இருப்பினும் கூட தலைவர்கள் செய்யக்கூடிய நல்லதை கட்டாயம் எங்க எடுத்துரைக்கணும். ஸ்டாலின் அவர்கள் பத்தி எல்லாருக்குமே தெரியும். கரும்பு தோட்டத்துல வந்து சிமெண்ட் சாலை போடுறதும், வயல்ல வந்து தார் சாலை போடுறதும் திராவிட மாடலா இருக்கலாம். ஆனா அதிமுக அப்படி கிடையாது. இதை வந்து நாம சொல்றதுல எந்தவித ஒரு தயக்கமும் கிடையாது. உரியவர்களுக்கு உரிய மரியாதையை, அதுவும் குறிப்பிட்ட விவசாயிகளுக்கு நிச்சயமாக எடப்பாடி அவர்கள் கொடுப்பதில் எந்தவித ஒரு இடத்துலையுமே தோய்வடைந்ததில்லை. எந்தவித ஒரு இடத்துலையுமே அதை வந்து மற்றவங்களுக்காக பண்ணணும், மீடியா ஃபோக்கஸ்க்காக பண்ணணும்னு சொல்லிட்டு அதை ஆர்ப்பரித்து பண்ணதும் கிடையாது. உள்ளதை உள்ளபடி போடுங்க. கேவலமா இந்த திமுகவுக்கு சொம்படிக்கணுன்றதுக்காக இல்லாத ஒன்னெல்லாம் திருச்சி இந்த ஊடகங்கள் போடுறதை நிறுத்திக்கிங்க.